முத்தழகு பூமிக்கு டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. அதை வாங்குறாரு. வாங்கி பார்த்து பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாரு. அதை அமுதனும் வாங்கி பார்க்குறாரு. என்னண்ணா இப்படி அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. அப்போ அதை அப்படியே வாங்குறாங்க அஞ்சலி. வாங்கிட்டு அப்படியே உள்ளே எடுத்துகிட்டு போகிறாங்க. இல்லை அஞ்சலி அப்படி அமுதன் சொல்கிறாரு. இல்லை இல்லை இருங்க நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. பார்த்தா டிவோர்ஸ் நோட்டீஸ். அப்பா எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இதை தான் நான் எதிர்பார்த்தேன். இப்போது என் வாழ்க்கை இனிமேல் எந்த பிரச்சனையுமே இல்லாமல் போகும். பூமி எனக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி அப்படியே உள்ளே போகிறாங்க. என்னது அது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்குறாங்க. அப்போ பேச்சுக்கிட்ட சொல்கிறாங்க, இல்லை முத்தழகு வந்துட்டு பூமியை டிவோர்ஸ் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே பேச்சு பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. குடு காட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி பார்க்குறாங்க. சொல்கிறோம் எல்லாருமே பார்க்குறாங்க. இல்லை முத்தழகு வந்து பூமியை டிவோர்ஸ் பண்ணுற பொண்ணே கிடையாது, ஏதோ நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி எதுவாக இருந்தாலும் நான் நேரில் போய் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு பயங்கர கோபமாக முத்தழகை பார்க்கறதுக்காக போகிறாங்க. அங்கே அவங்க சித்தியும் இருக்காங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் முத்தழகை பார்க்கவே கூடாது. முத்தழகு வாழ்க்கையை அழிச்சதே நீங்கள் தான். நீங்கள் பார்க்க நான் அலோ பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சித்தி அப்படியே பேச்சை தடுக்கிறாங்க. அப்படி மீறியும் பேச்சு உள்ளே போயிட்டு முத்தழகு வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. முத்தழகு வெளியே வராங்க. வந்தவொடனே சொல்கிறாங்க அவங்க சித்தி, ஆமாம் நம்ம கேஸ் போட்டிருக்கோம்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் நாங்கள் கேஸ் தான் போட்டிருக்கோம், நான் தான் சைன் பண்ணேன், நான் என்னோடய முழு விருப்பத்தோடு தான் நான் சைன் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே உண்மையாவா நீ இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு சொல்கிறாங்க. ஆமாங்க நான் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு மேலே உங்ககிட்ட பேசவே வேண்டாம், நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பேச்சு பயங்கர கோபமாக போகிறாங்க. அப்பா இப்போ தான் நிம்மதியாக இருக்குது. நாம் வந்து கேஸ் போட்டது டிவோர்ஸுக்குன்னு முத்தழகுக்கு தெரியல. ஆமான்னு சொன்னதுனால ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போச்சு. இப்போ பேச்சு இனிமேல் நம்ம பேச்சுக்கு வரவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சித்தி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பூமி திலகாவை பார்த்து சொல்கிறாரு, இங்கே பாருங்க முத்தழகு படிக்கலைன்ற ஒரே ஒரு காரணத்தை யூஸ் பண்ணி நீங்கள் டிவோர்ஸ்க்கு சைன் வாங்கியிருக்கீங்க. என்னையும் முத்தழகும் பிரிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் அது கனவுல கூட நடக்காது. என்னோட முத்தழகை நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன், புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு பூமி சொல்கிறாரு. நீங்கள் என்ன பண்ணாலும் சரி முத்தழகு எனக்கு தான். என் பொண்டாட்டி நான் சாகிற வரைக்கும் என் பொண்டாட்டியாக மட்டும்தான் முத்தழகு இருப்பா. நீங்கள் என்ன நினச்சாலும் அது நடக்கவே நடக்காது அப்படின்னு பூமி திலகா கிட்ட சொல்கிறாரு. என்னால் என்ன முடியுமோ நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திலகா அங்கேருந்து போகிறாங்க. பூமி யோசிக்கிறார், எப்படியாவது முத்தழகோட மனசை மாற்றணும், மாற்றி கல்யாணம் பண்ணி நம்மளோட ஒய்ஃபாக மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போகிறாரு. அங்கே பார்க்குறாரு முத்தழகை. பார்த்த உடனே பேசுகிறாரு, என்ன என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுவா ஒன்றும் இல்லை. ஆமாம் உங்களுக்கு படிக்க தெரியுமா தெரியாதா, என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்னு பூமி கேட்குறாரு. நான் படிக்கலாம் இல்லை, எனக்கு எழுத படிக்கலாம் தெரியாது அப்படின்னு முத்தழகு சொல்கிறாங்க. சரி நான் உங்களுக்கு எழுத படிக்க சொல்லி கொடுக்கட்டுமா, உங்களுக்கு டிகிரி வரைக்கும் உங்களை நான் படிக்க வைக்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு பூமி சொல்கிறாரு.
உண்மையாவா சொல்கிறீங்க? உங்களால் அதெல்லாம் முடியுமா? என்னங்க நீங்கள் சொல்கிறீங்க? எனக்கே வயசாயிடுச்சு, இப்போ போய் நான் படித்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு முத்தழகு சொல்கிறாங்க. இல்லைங்க இல்லை, கண்டிப்பாக முடியும். வயசு ஒரு காரணமே கிடையாது. நம்ம நினச்சா எல்லாமே முடியும். உங்களுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் நான் கற்றுத்தரேன். ஒரு நிமிஷம் இங்கேயே இருங்க, நான் வரேன் அப்படின்னு போகிறாரு. போயிட்டு அந்த போர்டெலாம் கொண்டு வராரு. பிளாக் போர்டு கொண்டு வந்து வைக்கிறாரு. வச்சிட்டோன்னே இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிக்கிறாரு. ஆ ஆ ஆ எல்லாமே எழுதி காட்டுறாரு. இந்த மாதிரி தான் படிக்கணும், இதுலேருந்து தான் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணணும் உயிர் எழுத்துக்கள்லேருந்து அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே சிரிக்கிறாங்க முத்தழகு, பயங்கரமாக சிரிக்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, எனக்கு போயிட்டு எதுக்காக எழுத படிக்கலாம் கற்றுக் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள் முத்தழகு, நான்